அனைவருக்கும் வணக்கம். இன்று தேசிய தலைவர் முத்தமிழ் தலைவன் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்களுடைய 118வது தேவர் ஜெயந்தி விழா. இந்த விழாவிற்கு 2012 பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர் ஐயா அவர்களை வழிபட சென்ற 7 அப்பாவிகளை பெட்ரோல் குண்டு வீசி படுகொலை செய்தார்கள். இன்று வரை அதற்கு நீதி கிடைக்கவில்லை. அந்த 7 தியாகிகளுக்கும் இந்த அப்பாவிகளுக்கு வீரமரணம் அடைந்த, அதாவது சாமி கும்பிட வந்து போனவங்களை வந்து கொலை செஞ்சாங்க. அவர்களுக்கு எங்களது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக வீர வணக்கத்தினை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் அரசுக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டியது ஒரே ஒண்ணுதான், இது போன்ற கொடூர செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் மீது கருணை காட்டக்கூடாது. உடனடியாக அந்த வழக்கை விரைந்து அரசாங்கமே விரைந்து நடத்தி அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு இந்த நேரத்தில் நாங்கள் வந்து வேதனையுடன் வந்து பதிவு செஞ்சிருக்கிறோம். கொத்து கொத்தா அன்னைக்கு உயிர் போச்சு. அதுல 4 பேர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க, 3 இளைஞர்கள் வந்து தேவர் மீது பற்றுள்ள மாற்று சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் தான். ஆனா இது வரைக்கும் இந்த நீதி கிடைக்கல. நீதியை எதிர்நோக்கி முக்குலத்தோர் மக்கள் நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி.